வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அன் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம் எந்த விதத்திலும் மூட போகாமல் பரிகாரங்கள் மிகைப்படுத்தி பேசுவது அது மாதிரி விஷயங்கள் இல்லாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறதுங்கிறது பார்க்க போறோம் ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ஏப்ரல் மாதம் பாத்தீங்கன்னா பல பயிற்சிகள் வருகிறது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராகு கேது குரு பயிற்சி பாத்தீங்கன்னா குறிப்பாக மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூப்பெரும் பயிற்சியும் நடைபெறுகிறது ஸோ அந்த பயிற்சி வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது எந்த ஒரு மாற்றத்தை அவங்களுடைய வாழ்வியலில் வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்கப் போகிறதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏழரை நாட்டு சனி முடிந்து கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடமாகவே அப்படி ஒண்ணு பெரிய தொந்தரவுகள் இல்லைங்கிறதா வந்து நிதசர உண்மை இதுல வந்து என்ன விஷயம்னா இப்ப ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற குரு ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டு ரெண்டு பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார் அதாவது தொழில் விஷயங்கள் வேலை விஷயங்கள் பரவாயில்லை அதே சமயத்தில் செலவுகளும் அதிகமாக இருக்குது குடுக்கல் வாங்கல் அதிகமாக இருக்குது பண பரிவர்த்தனை வந்து அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பு போயிட்டு இருந்தது செலவுகள் கட்டுக்கடகாமல் போய் கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி ஆகிய குருவே வந்து போவது வந்து அருமையான ஒரு விஷயம் ராசியவே பார்க்க போகிறார் செலவுகள் வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வரும் ஒரு நினைத்த சில அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் இன் யுவர் கரியர் அண்ட் லைஃப்க்கு நோக்கி நாம ஒரு சிந்தனையும் ஒரு ஆர்வத்தையும் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ஏப்ரல் இருந்து இந்த குரு பயிற்சி இல்ல வந்து கண்டிப்பா வருகிறது சனியும் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறது பாத்தீங்கன்னா அந்த ஓய்வு காலம் முடிந்து விட்டது இந்த அனிமூன் பீரியட் இஸ் ஓவர் இன்னுமேல் பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக அது மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலையில் வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி கொஞ்சம் பெரிய லெவல்ல தொழில் ஒரு ஐம்பது அறுபது வயசுல பார்த்தீங்கன்னா பல பிஸ்னஸ் மேனேஜ் பண்ணி பல கொடிகள் போட்டு பண்றவங்களா இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு உத்வேகமும் வாழ்க்கை சந்தர்ப்பங்களும் தரக்கூடிய ஒரு தருணத்துக்குள்ள நாம கால் எடுத்து வைக்கிறோங்கிறதா உண்மை ஸோ இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொஞ்சம் அவ்வளோலாம் வந்து பெரிய விஷயமா நாங்கள் ஒன்றும் பண்ணல அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருந்தது அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா போயிட்டு இருந்ததுங்கிற விஷயங்கள் மாறி நாலாம் இடத்துல வரக்கூடிய சனி அதே சமயத்துல ஏழாம் இடம்ங்கிற கேந்திரஸ்தானத்துல வந்த வரக்கூடிய குரு இதெல்லாமே கொஞ்சம் ஆக்டிவிட்டி அதிகமா கொடுக்க போகிறார் ஃபாஸ்டா நடக்க போகுது வாழ்க்கையில நீங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சுங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு வர்றதும் அருமையான ஒரு விஷயம்தான் நாலாம் இடத்துல இருந்து சில இடம் வீடு வண்டி வாகனம் சொத்து அது மாதிரி விஷயத்துல சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது தடைகள் நீங்கி அடுத்த கட்ட நம்ம ஒரு ப்ரொடக்டிவான சில விஷயத்தை பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு தேவையில்லாத சிக்கல்கள் இருந்து வெளியில வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக காட்டுகிறது அம்மா உடல்நலம் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்க போகுது ஏன்னா கடந்த ஒரு வருஷமாக அதுக்காக சில மெனக்கெடுதல் இருக்க வேண்டிய அவசியம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு அதே சமயத்துல கேது பத்தாம் இடத்துல இருந்து மாறி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது பூர்வீக விஷயத்துல சில மாற்றங்கள் சில விஷயங்கள் அதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு பொதுவாக குரு ஏழாம் இடத்துல வந்து ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ராசி அதிபதியாகவே அவர் இருக்கிறார் சனி நாலாம் இடத்துல போய் அர்சாஸ்திர சனி என்று சொல்லப்படுகிற தொழில் வேலை விஷயத்துல அதிக முக்கியத்துவமும் போக்கஸும் உத்வேகமும் கொடுத்து அடுத்த லெவல் ஆஃப் கரியர் குரோத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அதே சமயத்துல மாணவர்களும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கையில வந்து உத்வேகப்படுத்தி அடுத்தது நம்ம என்ன பண்ணுங்கிற ஒரு கோல் செட்டிங் பண்ணி அதை நோக்கி அதுக்கு வேணுங்கிற படிப்புக்காக மெனக்கெடுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்புறம் வரக்கூடிய அகாடமிக் இயருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் சுமாரா ரிலாக்ஸா இருந்தவங்க கொஞ்சம் அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதே மாதிரி வீட்டை வீட்டை பாத்துக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை குழந்தைங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகமா பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரோல்ஸ் அதெல்லாம் அதிகமா உங்க கையில வந்து விழுகிறது உங்கள் மடியில வந்து விழுகக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு சோ பொதுவா ஏழாம் இடத்துல குரு நாலாம் இடத்துல சனி மூன்றாம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கோச்சார அமைப்பு தான் மாத கிரகங்கள் அப்பப்ப மாறும் பொழுது அந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் கொடுத்துட்டு இருக்கும் உங்களுக்கு என்ன தசைகள் போகுதுங்கிறது நம்ம முக்கியம் என்ன லக்னங்கிறது அதை காட்டிலும் முக்கியம் இதெல்லாம் வைத்து தான் நம்ம ஒரு துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் இது வந்து ஒரு கோச்சார அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜென்ம ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டு இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல வந்து பாத இருந்து இப்ப இருபத்தி மூணுல இருந்து ஏழரை நாட்டு சனியிலிருந்து விலகி வந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்போ சனி நாலாம் இடத்துக்கு போய் ராகு மூன்றாம் இடத்துக்கு வருவது பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ஒரு அந்த ஏழு நாள் சனிக்கப்புறம் ஒரு ரெண்டு காலம் ரெண்டு மா ரெண்டு வருடம் கொஞ்சம் ஓய்வாக போன காலம் முடிந்துவிட்டு இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சில உழைப்புகளும் சில உத்வேகமும் சில முயற்சிகளும் நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு வந்துருச்சு இது ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டான ஒரு விஷயம்தான் ஏன்னா வாழ்க்கை இல்லை பார்த்தீங்கன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாததுங்கிற ஒரு விஷயத்துல அந்த ஓய்வான ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் முடிஞ்சு அடுத்த ஒரு வேலை உத்தியோகம் தொழில் மத்த என்னென்ன விஷயங்கள் நீங்க பெண்டிகளை வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு சில பேத்துக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறோம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சில ஒரு புதிய விஷயங்கள் இதுலயே நம்ம இருக்கோம் ஒரு குரோத் இல்லாம இருக்கோம் மாறலாமான்னு கேட்டா மாறக்கூடிய அமைப்பு இது எல்லாமே கொடுக்கக்கூடிய விஷயமாகும் சுப விஷயங்களை வந்து தடை கொடுத்துட்டு இருந்த இது வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பார்வையே இல்லாம குரு பலன் இல்லாம இருந்தவங்களுக்கு இப்ப குரு பலன் கிடைக்குது சோ திருமண விஷயங்கள் காதலில் இருக்கிறவங்க திருமணம் அமைய முடியாத இருக்கிறவங்க அல்லது மூணு நாலு வருஷமா ட்ரை பண்றாங்க மேரேஜ் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான தசா புக்திகள் சுக்கரன் சம்பந்தப்பட்ட புக்திகள் வரும் பட்சத்தில் இந்த குரு ராசியவே ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பது பாத்தீங்கன்னா சுப விஷயங்கள் தடைகள் நீங்கி இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணிட்டு இருந்து டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே மாதிரி குழந்தைகளை எதிர்பார்க்கக்கூடிய தம்பதியர்களும் பார்த்தீங்கன்னா புத்திர பேர் எதிர்பார்க்கிறவங்களுக்கு ஒரு நல் செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு சோ பொதுவா பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல ஆகக்கூடிய அந்த சனி கேது குரு பயிற்சி ஒரு அண்மையான ஒரு பயிற்சியாக இருக்குது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய லக்னம் உங்களுடைய தசாபுக்திகள் என்ன உங்க நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் வைத்து வரக்கூடிய அமைப்பு தான் துல்லியமான பலனை கொடுக்க முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்